எல்லாருக்கும் வணக்கம். மிளகு குழம்பு வைக்க போகிறேன். இந்த குளிர்காலத்தில் அடிக்கடி சளி இருமல்லாம் வரும். வாரத்தில் ஒரு நாளைக்கு இப்படி மிளகு குழம்பு வச்சு சாப்பிட்டா சளி இருமலுக்கெலாம் நல்லது. மிளகு குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். அதுக்கு மசாலா நல்லா ஃப்ரெஷ்ஷாக உடனே அரைச்சிக்கிடுவோம். மசாலா வறுக்க தேவையான பொருள் ஒரு மூணு ஸ்பூன் நல்லா மிளகு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் மல்லி, பத்து வெந்தயம் தான் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப போடக்கூடாது, கசக்கும். ஒரு ஸ்பூன் பச்சரிசி எடுத்திருக்கேன். தேவைன்னா போட்டுக்கலாம். நான் குழம்பு திக்னஸாக இருக்கணும் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். இல்லாட்டா விட்டுறலாம், போடாமல் இருந்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரே ஒரு வரமிளகா போட்டிருக்கேன். ஏன்னா மிளகு காரமாக இருக்கும், அதனால் ஒன்று போட்டிருக்கேன். ஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை போட்டால் மணமாக இருக்கும். கருவேப்பிலை ஒரு மூணு கொத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மசாலா வறுத்து அரைச்சிக்கிடுவோம். முதல்ல கடலைப்பருப்பு போட்டுக்கிடுவோம். எண்ணெய் ஊற்றாமல் அப்படியே ட்ரையாக வறுத்துருவோம். கடலைப்பருப்பு கொஞ்சம் அப்படியே சூடு ஆயிடுச்சு. அடுத்து ஒவ்வொன்றா போட்டு வறுப்போம். அடுத்து மிளகு போட்டுக்கிடுவோம். இப்படி ஒன்றொன்னா போடணும். அடுத்து உளுந்து போட்டுறேன். அரிசியும் போட்டுருவோம். இப்படி கனமான பொருளெல்லாம் மொத்தமாக போட்டு வறுத்துக்கலாம். அடுத்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருவோம். மல்லி, ஜீரகம், வெந்தயம், ஒரு வத்தல் எல்லாத்தையும் வறுத்துருவோம். கருவேப்பிலை போட்டு வறுத்துருவோம். வறுத்தது போதும். அடுப்பு அமர்த்திடுவோம். ஆறவும் மசாலா அரைச்சிருவோம். ஆறிடுச்சு, மிக்சியில் அரைச்சிருவோம். நல்லா இப்படி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடணும். குழம்பு தாளிச்சிருவோம். கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், டேஸ்ட்டாக இருக்கும். அப்படின்னா தான் ஊற்றிடுவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கிடுவோம். வெந்தயம் ஒரு பத்து வெந்தயம் போட்டுக்கிடுவோம். ஏற்கனவே மசாலில் போட்டு அரைச்சிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றுறதுனால இப்படி முறை முறையாக வரும். கடுகு வெடிச்சிருச்சு. ஒரு பத்து பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதை போட்டுருவோம். சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு இருக்கும் போட்டிருக்கேன். வத்தல் ஒன்று கிள்ளி போட்டுருவோம். இந்த நல்லெண்ணெயிலே வெங்காயம் பூண்டு எல்லாம் வதங்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். இந்த குழம்புக்கு தக்காளி போடக்கூடாது, நல்லா இருக்காது. ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் புளி நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அரைச்ச மசாலாவை ஊற்றிடுவோம். ஜாரை நல்லா கழுவி ஊற்றிடுவோம். நல்லா கிண்டி விட்ருவோம். மசாலா வதங்கட்டும். மசாலா நல்லா கொஞ்சம் கொதிச்சிருச்சு. புளியை கரைச்சி ஊற்றிடுவோம். புளி கரைசலை ஊற்றுறேன். கொஞ்சம் குழம்பு கெட்டியாக இருக்குது, கொஞ்சம் தேவையான தண்ணியை ஊற்றிடுவோம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, இது கொதித்து வத்துறதுக்கு சரியாக இருக்கும். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுருவோம். குழம்பு நல்லா கிண்டி விட்டுருவோம். ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அப்பப்போ கொஞ்சம் குழம்பு நல்லா கிண்டி விட்டுருவோம். அடுப்பை மீடியமாக வச்சு அப்படியே மூடியை போட்டுருவோம். குழம்பு திறந்து பார்ப்போம். பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வருது.
இப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொஞ்சம் வத்தி வந்துருச்சு. சின்ன துண்டு வெல்லம் போட்டுருவோம். மிளகு குழம்புங்கிறதுனால நான் மஞ்சப்பொடி போடலை, நீங்கள் வேணுன்னா போட்டுக்கோங்க மஞ்சப்பொடி. எண்ணெய் கொஞ்சம் நான் கம்மியாக ஊற்றிருக்கேன், ஏன்னா நாங்கள் ரொம்ப சேர்க்க மாட்டோம். நீங்கள் எண்ணெய் எண்ணெய் ஊற்ற ஊற்ற நல்லா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, கூடயே எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெல்லம் கரைஞ்சிருச்சு, மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.